மகாகவி பாரதியினுடைய ஆத்திசூடியில் 84வது தொடராக அமைந்திருக்கிற ஒன்று மோனம் போற்று என்கிற அருமையான தொடர். மோனம் என்றால் என்ன? மோனம் என்றால் மௌனம், அமைதி, தியானம் என்று பலவாக சொல்லலாம். மனமானது பொதுவாக அலையும் இயல்புடையது. வெளிப்புற நிலையிலிருந்து மனதை அடக்கி ஒரு நிலையில் வைத்திருக்க வேண்டும். ஒரு நிலையில் வைத்திருந்தால்தான் நாம் தவத்தையோ அல்லது தியானத்தையோ அல்லது ஒரு செயலை பற்றிய சிந்தனையோ முழுமையாக செய்ய முடியும். அதனால்தான் பாரதி சொல்கிறான், மௌனத்தை போற்று, மோனம் போற்று என்று சொல்கிறான். உலக நிலையிலிருந்து விடுபடவும் அமைதியில் ஆனந்தம் அடையவும் எது தேவை என்றால் மௌனம் தேவை. இந்த மௌன நிலை எதற்கு அழைத்து செல்லும் என்றால் நமக்கு ஞானத்திற்கு அழைத்து செல்லும். சும்மா இரு சொல்லற என்பது முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு உரைத்த ஒரு அற்புதமான சிந்தனை. எனவே சும்மா இருப்பது சொல் அறுவது. எனவே சொல் அற வேண்டும். தவத்திற்கும் முயற்சிக்கும் எது அடிப்படை என்றால் தேவையற்ற வார்த்தைகள். எனவே அவற்றை குறைக்க வேண்டும். ஒருமுகப்பட்ட மனதை உருவாக்க வேண்டுமென்றால் முதலிலே சொற்களை குறைக்க வேண்டும், பேசுவதை குறைக்க வேண்டும். எனவே அந்த பேசுதல் குறைந்தாலே அந்த மௌனத்தினாலே மோனம் பெறலாம். முதலில் பேச்சை அடக்கு, பின் மூச்சை தவத்திலே நிறுத்து, அதற்கு பிறகு வெற்றி தானாக வரும் என்று சித்தர்கள் சொல்வதை நாம் பார்க்கிறோம். எனவே தவத்திற்கும் வெற்றிக்கும் எது அடிப்படையானது என்று சொன்னால் மோன நிலை, மௌன நிலை. அதைத்தான் பாரதி தேவையற்ற வார்த்தைகளை பேசி பேசி வாழ்க்கையில் காலத்தை வீணடிக்காதே, மௌனத்தை கொண்டு மோனத்தை கொண்டு ஞானத்தை பெறு என்று பேசுகிறார் சித்தர்கள். அதனால்தான் அவர்கள் மௌனத்தை கடைபிடித்தார்கள், அதனால் சித்தியை பெற்றார்கள் என்று பார்க்கிறோம். எனவே அதன் அடிப்படையில் தான் பாரதி மோனம் போற்று என்று பேசுகிறார்.